ஹாய் மக்களே, welcome back to Kumari Kerala Special. நான் வந்து சுவரொட்டி வீடியோ வந்து ஷார்ட்ஸில் ஜஸ்ட்டு சுவரொட்டியை மட்டும் எடுத்து போட்டிருப்பேன். அதோட பெனிஃபிட்ஸ் சொல்லி நிறைய பேர் அதில் வந்து ப்ரைஸ் சொல்லுங்கள், எப்படி குக் பண்ணணும்னு காமிச்சிருப்பீங்கன்னு நினச்சோம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான் இந்த இது. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ சுவரொட்டி வாங்கிட்டு வந்தோடனே வெந்நீரில் போட்டுறணும். அப்படி இல்லைன்னா கொதிக்க வெந்நீர் போட்டு மேல் வட்டமாக அலசிட்டு வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வைக்கும்போது இந்த மாதிரி ஹோல்ஸ் தான் அது உள்ளே இருந்த ப்ளட்டு மாதிரி உள்ளது எல்லாமே கொஞ்சம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக வந்து இதாகும்போது குக் ஆகும்போது லைட்டாக வந்து கொதிக்க வச்சோடனே ஆஃப் பண்ணிடலாம். கொதிச்சோடனே இந்த ஸ்கின் எல்லாம் மேல் உள்ளே இருக்க ஸ்கின் ரிமூவ் ஆகுது. மேலே ஒரு லைட்டான மெலிசான ஒரு ஸ்கின் இருக்கும், பார்த்தா தெரியும். அது வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். எதுக்காக அப்படின்னா சுவரொட்டி வந்து உள்ளே வந்து ச ஒரு மாதிரி லிக்விட் மாதிரி இருக்கும். அது நிறைய பேருக்கு பார்த்தாலே சாப்பிட பிடிக்காது. நம்ம தான் க்ளீன் பண்ணி நம்ம தான் சாப்பிட்றோம் அப்படின்னா அது பார்த்தா நமக்கு பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம வெந்நீரில் போட்டு இது பண்ணி அலசி எடுத்துட்டோம் அப்படின்னா இது பண்ணிங்க. கூடவே வெந்நீ கொதிக்க வைக்கும் போது கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணால் நமக்கு எதுவுமே தெரியாது. பாருங்கள் இவ்வளோ நீட்டாக இப்போ காமிக்கிறேன். லைட்டாக ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்குது. ஏன்னா இந்த ரீச் இடம் வந்து நமக்கு நல்லா இது தண்ணியில் இதாகலை. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு வாட்டி மறிச்சு திருப்பி போட்டு இது பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கடுகு வழக்கம் போல் கடுகு தாளித்து நிறைய சின்ன வெங்காயம். நான் வந்து மோஸ்ட்லி வந்து மட்டனுங்கும்போது சின்ன வெங்காயம் தான். ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி இது பண்ணும்போது இதில் எதாவது மட்டனில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து உடம்புல தங்காமல் கரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதுனால சின்ன வெங்காயம் கருவேப்பிலை கடுகு தாளித்து சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்குறதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இந்த சுவரொட்டி ஆல்ரெடி கொஞ்சம் சுவரொட்டி மட்டனா மாதிரி வந்து கிடையாது. பாருங்கள், இந்த மாதிரி இதாகிட்டே இருக்கும். மட்டனுமே வந்து தீ தண்ணி விட்டுட்டு இருக்கும், இதுவுமே அதுதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு உங்களுக்கு எவ்வளோ வேகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்தளவுக்கு நல்லா குக் பண்ணதுக்கப்புறமா குழம்புத்தூள், கரம் மசாலா தூள், பெப்பர் தூள், லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி புதினா எல்லாம் வேணால் நறுக்கி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். சிம்பிளாக ஈஸியாக வந்து சுவரொட்டி ரெசிபி ரெடி ஆயிரும். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது இதுலையே. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, இது வந்து சுவரொட்டி லிவரமாக சேர்த்து குக் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க ப்ரைஸ் என்ன அப்படின்னு. நான் வந்து இப்போ ஹாஃப் கேஜி மட்டன் வாங்குறேன்னா அவங்கக்கிட்ட சுவரொட்டியை ஒன்று போட சொல்லிடுவேன். அப்படிங்கும்போது அவங்க வந்து அது கூடயே போட்டு ரேட்டு ஒரு ஒன் கேஜிக்கு எவ்வளோ ரேட்டோ அந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. சிலவங்க கடைகளில் வந்து ரேராக தெரிய இருக்கிறத சொல்லி வச்சு வாங்கணும் அப்படிம்பாங்க. அதுக்கு சின்ன சைஸ் அப்படின்னா நூற்றம்பது ரூபா, நூறுரூபா அந்த மாதிரி வேரி ஆகும். இவ்வளோ சிம்பிளாக வந்து சமைச்சு ஹெல்த்தியாக சாப்பிட்றலாம். இந்த வீ இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.